இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பத்தாறு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க.
சரிங்க
இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நீரோட்டம் எப்படி பார்க்குறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க.
சரிங்க.
நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஓ பாசிட்டிவ்க்கும் வருமே, ஏன் பி பாசிட்டிவ் மட்டும் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க.
ஆனால் அதை நான் ஒரு உண்மையாக சொல்கிறேன். ஓ பாசிட்டிவ் வர்றது உண்மை. ஆனால் முப்பது பர்சன்ட் பேருக்கு தான் அக்வாரேட்டாக சொல்ல முடியும். பி பாசிட்டிவ் வந்து இயற்கையாகவே அவங்க அவங்களுக்கு இருக்கிற ஒரு ஞானத்தினால தான் அவங்க அந்த மாதிரி அதை கரெக்டாக அக்வாரேட்டாக பயன்படுத்த முடிகிறது. அதான் நூறு பர்சன்ட் உண்மை.
ஓகே, பி பாசிட்டிவ் வந்து தேங்காவை கையில் வச்சு அவங்க நீரோட்டம் பார்க்க முடியும்.
ஆமாம், அக்வாரேட்டா எத்தனை மீட்டர் இல்லைன்னா எத்தனை சென்டிமீட்டரில் தண்ணி இருக்குன்னு அக்வாரேட்டாக பார்க்க முடியும்.
ஓகே
ஆனால் ஓ பாசிட்டிவில் பத்தில் மூணு பேர், முப்பது பர்சன்ட் பேருக்கு தான் அந்த அக்வாரேட் சொல்ல முடியும். அதான் உண்மை.
ஓகே மற்ற குரூப்பும் கவலைப்பட்டாங்க, நான் பி ஏபி பாசிட்டிவாக இருக்கேன், எனக்கு ஏன் இந்த பவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டாங்க.
அடியனும் ஏபி பாசிட்டிவ் தான், என்னாலே முடியாத கலை இது. வந்து ஒவ்வொரு இரத்த வகை தான் உங்கள் கேரக்டரை அது நிர்ணயம் பண்ணுது. அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இது உங்களுக்கு கிடைக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு இரத்த வகைக்கும் ஒரு அரிய வகை கேரக்டர் அவங்க உள்ளாடியே இருக்குது. அதான் உண்மை நண்பரே.